சிறப்பு பலன்கள் இவ்வாண்டு கிரக நிலைகள் குரு பகவான் ரிஷபத்தில் மே ஒன்று அன்று திருவோண நட்சத்திரத்தில் அமர்கிறார் கேது பகவான் கண்ணியில் சந்திர பகவான் மகரத்தில் சனி பகவான் கும்பத்தில் ராகு பகவான் மீனத்தில் செவ்வாயும் ராகுவோடு இணைந்து மீனத்தில் செஞ்சிருக்கிறார் சுக்ரன் சூரியன் புதன் மேசத்தில் இவ்வாண்டு கிரக நிலவரம் கிரக பார்வைகள் குரு பகவானின் பார்வைகள் சிறப்பு பார்வைகள் ஐந்து ஏழு ஒன்பது அதாவது ரிஷபத்துக்கு வந்து அமர்ந்துள்ள குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக கன்னிராசியையும் ஏழாம் பார்வையாக ராசியையும் ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியும் பார்க்கிறார் இந்த பார்வையில் உங்கள் வீட்டில் ராசியோ லக்னமோ இருப்பவர்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்கள் அமையும் அதேபோல் குருவுக்கு அடுத்த பெரிய கிரகமான சனி பகவான் ஏன்னா நம்ம எத்தனையோ கிரகங்கள் இருந்தாலும் முக்கியமான நாலு கிரகங்களை தான் பயிற்சியில் நம்ம தொடர்ந்து அதை கன்யூட்டியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்போ இவங்க பார்வை என்ன செய்யுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டால் அதுக்கப்புறம் நம்ம பலன்களுக்கு போகலாம் அப்போது சனி பகவான் அப்போ சனி பகவானுடைய பார்வை மூன்று ஏழு பத்து இப்போ சனி பகவான் கும்பத்தில் இருக்கிறார் கும்பத்தில் இருந்து மூன்றாம் பார்வையாக மேசத்தை பார்க்கிறார் இதேபோல் ஏழாம் பார்வையாக சிம்மத்தை பார்க்கிறார் இதே போல் பத்தாம் பார்வையாக விருச்சகத்தை பார்க்கிறார் அப்போ இதில் வந்து சிறப்பு பார்வை பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா குரு பார்க்க கோடி நன்மை சனி சனி இருக்கிற இடம் சிறப்பு அப்படிம்பாங்க அப்ப சனி வந்து மூன்று ஏழு பத்தை பார்க்குறாரு கர்மக்காரகன் கர்மஸ்தானத்தை பார்க்கறது மிகவும் சிறப்பான அமைப்பு அடுத்து ராகு பகவான் ராகு கேது பக்ர கிரகங்கள் அப்படிங்கிறதுனால ரெண்டு ஏழு பதினொன்று எப்படி பார்த்தாலும் சரி ரெண்டு ஏழு பதினொன்று அவங்களுடைய பார்வையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அதுக்கு தக்கன உள்ள பலன்களை சிறப்பாக செய்யும் அதே மாதிரி கேது ராகுவோட பலனையே கேதும் செய்வார் இவங்களுக்கெல்லாம் மற்ற கிரகங்களுக்கெல்லாம் ஏன் சொல்லினா மற்ற கிரகங்கள்லாம் அவங்களுக்கு மாதக்கோள்கள் அவங்க ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ட்ராவல் ஆகிட்டே இருப்பாங்க இந்த நான்கு கிரகங்களும் மிகப்பெரிய கிரகங்கள் இவங்க பயிற்சியும் இவர்களுடைய பார்வையும் மிகவும் உன்னிப்பாக கவனிக்கப்படுகிறது இவ்வாண்டு சில காலங்கள் சனி செவ்வாய் சேர்ந்து அமர்வதால் இவர்கள் பார்க்கக்கூடிய இடங்களுக்கு அந்த நாட்டுக்கு அந்த மக்களுக்கு ஒரு துன்பத்தையும் மீண்டும் வீழ்ச்சியையும் அப்புறம் ஒரு மீழ்ச்சியையும் கொடுப்பார்கள் ஒவ்வொரு காலங்களும் சனி செவ்வாய் எப்பமெல்லாம் சேர்றாங்களோ அப்போ தான் பார்த்திங்கன்னா பூமி அதிர்ச்சி ட்ரெயின் ஆக்சிடெண்ட்டு இதெல்லாம் நடக்கு நம்ம கண்கூலாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் இவ்வாண்டும் அந்த நிகழ்வு நடப்பதால் அரபு நாடுகள் உள்ள கன்றிகள் பாதிப்புக்குள்ளாகும் போர் பதற்றங்கள் நிலவும் இனி பனிரெண்டு ராசிக்குண்டான இவ்வாண்டு குறுப்பயிற்சி பலன்களை தனித்தனியாக பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குறுப்பயிற்சி பலன்கள் மீனராசி நேயர்களை மீனராசிக்கு ராசியாதிபதி மூன்றில் அமர்ந்துள்ளார் அதாவது ராசிநாதனோ லக்னாதிபதியோ மூன்று ஆறு பதினொன்று உபஜயஸ்தானத்தில் அமர்வது ஒரு அற்புதமான அமைப்பு மீன ராசியில் ராகு செவ்வாய் காம்பினேஷன் மீன ராசிங்கிறதே பொதுவாக நீர் ராசிங்க அதாவது ராசிகளில் பஞ்சபூத தத்துவத்தில் மூன்று ராசி நீர் ராசி என்னென்ன ராசினா விருச்சகம் கடகம் மீனம் அதில் கடகம் வந்து ஓடுற விருச்சகம் வந்து குளம் தேங்கி நிற்கும் குளம் மீனம் வந்து கடல் அப்போ உங்க ராசி கடலா வந்து அதில் ராகு அமர்ந்து செவ்வாயும் அமர்ந்திருப்பதால் மீன மீனராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டிலிருந்து எதுவாவது வெற்றி வாய்ப்புகள் வரும் தொழில் விசா வரன் ஏதோ ஒரு நன்மை மீனராசிக்காரர்களுக்கு உண்டு ராசியாதிபதி மூணில் அமர்ந்துள்ளார் அப்போது உங்கள் ராசியாதிபதி மூணில் அமைஞ்சிருக்கிறாருன்னா முயற்சி வெற்றி அப்போ நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக அமையும் மீண்டும் சொல்கிறேன் மீன ராசிக்கு ராசியாதிபதி மட்டும் மூணில் இல்லை அவர் வியாழவட்டத்தில் சுகத்துவத்துடன் இருக்கிறார் வியாழவட்டங்கிறது ரொம்ப அபூர்வமாக அமையும் இந்த குறுப்பயிற்சி எல்லா ராசிகாரங்களுக்குமே நல்லாயிருக்கும் ஏன் அப்படின்னா அவர் வட்டத்தில் அமர்ந்திருக்கிறாரு யாருக்கும் பாதகம் செய்ய மாட்டார் மிக மிக அவர் பார்க்கக்கூடிய ராசி இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்போ மீன ராசிக்கு ராசியாதிபதி மூணில் அமர்ந்தாலும் அது வியாழவட்டமாக இருப்பதால் நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சியும் கண்டிப்பாக வெற்றி மேல் வெற்றி உண்டு அங்கு ராகு அமர்வதால் செவ்வாயுடன் ராகு அமர்வதால் திடீர் திடீர் என்று சீறி எழுவீர்கள் கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள் ராகுன்னா சர்பம் சும்மா அது பாட்டு விட்டோம்னா அது பாட்டு போய்கிட்டே இருக்கும் ஏதாவது ஒரு கள்ள தெரிஞ்சுன்னா அது என்ன செய்யும் திருப்பி சீரும் அப்போது உங்களை தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க மீனராசிக்காரங்களை உங்களுக்கு இன்னும் தான் பிடிக்கும் போய் பேசிட்டாங்கன்னா சீர ஆரம்பிச்சிடுவீங்க அப்போ இந்த மாதிரி உங்களுக்கு எது பிடிக்காதோ அதை செஞ்சு உங்களை தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க அப்போ தான் இவர் சீருவார் அப்படின்னு அதுக்கு நீங்கள் அடிக்ட் ஆகிட்டீங்கன்னா நம்ம தான் தோல்வியாளர் யார் தோல்வி ஆவாங்கன்னா கோவத்தை யார் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க தாங்க தோல்விக்கு ஆவாங்க அப்போ பாருங்கள் ராகு ராசியில் இருக்குது ஈஸியாக அவங்கள தூண்டி விடுவோம் தூண்டி விட்டு போயிடுவான் அப்புறம் கோவப்பட்டீங்கன்னா நீங்கள் தான் உங்களுடைய வெற்றி வாய்ப்பை இழப்பீங்க பார்த்து உஷாராக இருந்துக்குங்க அது ராகு கூட இருக்கிறதுனால சுருக்குன்னு கோவம் கோபம் புரியுதுங்களா கிரகம் இல்லையா ரைட்டு ராசி அதிபதி மூணுல அமர்ந்து வேளாட்டத்தில் இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுடைய சகோதரர் அப்புறம் உங்களுடைய ஃபோன் மூலியமாக நல்ல தகவல் மூன்றாம் இடம் என்பது ஃபோன் பாருங்கள் எப்போவுமே நீங்கள் நைட்டில் மறந்தாலும் சரி பகலில் மறந்தாலும் சரி ஃபோனில் அடிக்கடி இந்த ஆண்டு ஃபோன் மூலியமாக நன்மை பெறக்கூடிய நபர் யார் என்றால் அவர்கள் மீனராசி நண்பர்கள் ஏன்னா அவங்க ராசியாதிபதி மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஃபோன் கம்யூனிகேஷன் இது மூலியமாக நன்மைகள் நடக்கும் இரண்டாம் இடம் தனஸ்தானம் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் மீனராசிக்கு ரெண்டில் சுக்கரன் அமர்ந்துள்ளார் சூரியன் உச்சமிட்டு அமர்ந்துள்ளார் புதன் அப்போ ரெண்டாம் இடத்துல புதன் சுக்ரன் மதன கோபால யோகத்தில் அமர்ந்திருக்கிறாங்க மீனராசிக்கு ஆறு கூடைய சூரியன் உச்சம் பெற்று ரெண்டில் அமர்ந்துள்ளார் அப்போது நல்ல வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கண்டிப்பாக நீங்கள் அமைத்துக்கொள்ளலாம் அதில் இன்னொரு பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த நிறைய பேருக்கு ஒரு குழப்பங்கள் நிகழும் என்ன அப்படின்னா சார் இந்த வேலைக்கு இத்தனை லட்சம் கேட்குறாங்க சார் போட்டுருவாங்களா சார் இல்லைன்னா அது மாறிடுமா இது மாறிடுமா அப்படின்னா எது மாறுதோ மாறலையோ உங்களுக்கு கொடுத்த பணத்துக்கு வேலை கிடச்சிடும் ஏன் அப்படின்னா இரண்டாம் இடம் என்பது தனம் ஆறாம் இடம் என்பது போஸ்டிங் அதாவது சர்வீஸ் அந்த ஆறாம் இடத்தை உச்சமாக இருப்பது ரெண்டாம் இடத்தில் அப்போ காசு கொடுத்து வாங்கக்கூடிய வேலைகள் மீனராசிக்கு இந்த ஆண்டு சிறப்பாக செயல்படும் புரியுதுங்களா அப்போ இதில் நீங்கள் யோசிக்க வேண்டாம் இந்த ஆண்டு சிறப்பாக அதை செயல்படுத்துனீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு அடைவீங்க ரெண்டில் சுக்கரன் இருக்கிறனால பேச்சு சாதுரியத்தால் நிறைய வெற்றி வாய்ப்புகள் உண்டு புதன் ரெண்டில் இருப்பதால் வாக்கு பளிதம் உண்டு மூணாம் இடம் தைரியஸ்தானம் வெற்றிஸ்தானம் வீரியஸ்தானம் மூணுக்குடைய சுக்ரன் இரண்டில் இருப்பது அற்புதமான அமைப்பு எதையும் மிரட்டி காரிய சாக்கு அதாவது வீட்டிலேயே இருக்கோம் செல்லமாக பேசணும்னா நடக்காது கொஞ்சம் ரஃபாக பேசணும் நடந்துடும் அப்போ மிரட்டி காரியம் சாதிக்கிறவங்க மீனராசிக்காரவங்களாம் இருப்பாங்க அது செல்ல மிரட்டலாக இருக்கும் நயவஞ்ச மிரட்டலாம் இருக்காது ஏன்னா எதிராளிக்கு தெரியும் நாலாம் இடம் சுகஸ்தானம் தாயார் சொந்த வீடு மீனராசிக்கு நாலு குடையவர் புதன் அவர் ரெண்டில் அமர்ந்துள்ளார் தன் வீட்டுக்கு லாபத்தில் அமர்ந்திருக்கிறார் நாலாம் வீட்டில் அப்போது என்ன நடக்கும் அப்படின்னா தாயார் மூலியமாக வீடு வாகனம் இதான் இந்த ஆண்டு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் உங்கள் அம்மாட்ட கேளுங்க அப்பா தான் வாங்கி கொடுத்தாலும் அம்மாவோட தான் நடக்கும் ஏன்னா நாலாம் இடத்துக்குடியவர் நாளுக்கு பதினூழில் இருக்கிறார் அப்போது தாயாரால் ஆதாயம் தாய் என்னை கையில் இருந்தால் கொடுப்பாங்க அப்பாட்ட தானே வாங்கி கொடுப்பாங்க அப்பா கொடுக்கணுன்னா அப்பா நேரடியாக கொடுக்க முடியாது உங்கள் ஜாதத்தில் நாலாம் இடத்துக்குடியவர் நாளுக்கு பதினொன்றுல இருக்கிறதுனால அம்மா முயற்சி பண்ணால் தான் அப்பாட்டேருந்து வாங்க முடியும் அப்போ மீனராசிக்காரர்கள் அம்மா மூலியமாக இடம் வீடு வாகனம் பெறக்கூடிய அமைப்பு உண்டு ஐந்தாம் இடம் பூர்வீகம் குலதெய்வம் குழந்தைகள் மீனராசிக்கு ஐந்து குதெய்வம் சந்திர பகவான் மீனராசிக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார் குலதெய்வ வழிபாடு உண்டு சிறப்பாக இருக்கும் தடைப்பட்ட குலதெய்வ வழிபாடுகள் இப்பொழுது தீர்வு கண்பிக்கப்படிப்பட்டது அதாவது குலதெய்வத்துக்கு கட்டில் இருக்கா இல்லை குலதெய்வம் கோபத்தில் இருக்கா இல்லை குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சிடும் குலதெய்வம் வம்சாவளியாக இருக்க தப்பாக இருக்கிறவங்க இப்போ சரியான குலதெய்வத்தில் போய் அடைஞ்சிருவாங்க அப்போது மீனராசிக்காரங்களுக்கு குலதெய்வ சம்மந்தமான இன்க்ளூடிங் பிரச்சனையும் தீர்ந்து நல்ல ஒரு முடிவு குலதெய்வத்துக்கு போய் சரணாகதியை அடைந்து விடுவீர்கள் அது மூலியமாக உங்கள் குலங்கள் விருத்தியாகும் உங்கள் குழந்தைகள் நல்ல உயர் படிப்பு டபுள் டிகிரி பிஎட்டு எம்எட்டு இந்த மாதிரி உயர் டிகிரி எல்லாம் படிக்கக்கூடிய அமைப்பு மீனராசிக்காரர்களோட குழந்தைகளுக்கு இருக்குது இந்த மாதிரி முயற்சிகள் செய்யக்கூடிய ஆண்டாக இந்த குறிப்பயிற்சி சிறப்பாக இருக்கும் ஐந்தாம் இடம் என்பது பொழுதுபோக்கு அப்போது மீனராசிக்கு ஐந்து கூடிய ஒரு சந்திர பகவான் ஐந்தாம் இடத்தையே பார்க்கதால் இவ்வாண்டு எவ்வளவு நெருக்கடி இருந்தாலும் சரி வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமைன்னா அதை ஒதுக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய அமைப்பு மீனராசிக்காரங்களுக்கு மட்டும் இருக்குது அதை அனுபவித்துக் கொள்ளுங்கள் ஆறாம் இடம் சர்வீஸ் நோய் எதிர்ப்பு கடன் மீனராசிக்கு ஆறு குடையவர் சுக்ர பகவான் அவர் ரெண்டில் அமர்ந்துள்ளார் ஆறாம் தேதி ரெண்டில் அமர்ந்தோ எதிரியோட பணம் நம்ம டேம் வாங்க அதாவது இவங்க பக்கத்து வீட்டில் இந்த பணத்தை அவங்கள்ட்ட கொடுத்துருங்க ஐயாயிரம் ரூபாய் நாங்கள் ஊருக்கு போகிறோன்னு கொடுத்துட்டு போவாங்க ஆனால் கொடுத்த பணம் உங்கள்ட்ட தான் இருக்கும் வாங்குறதுக்கு ஆள் வரவே செய்யாது அதுவரை நீங்கள் தான் அதை யூஸ் பண்ணுவீங்க ஆறு ரெண்டில் இருந்தால் இன்னொருத்தருடைய தனம் நம்மகிட்ட இது எப்படினாலும் எடுத்துக்கலாம் ஆனால் கண்டிப்பாக நிகழும் ஆறாம் இடம் சர்வீஸு அவர் உச்சம் பெற்றுக்கிறாரு அப்போது வேலையாள் மூலியமாக இது நடக்கிறதுக்கு சாத்தியம் நம்ம வேலை பார்க்குற இடத்துல மற்றவங்க பணம் நம்மகிட்ட இருக்கும் இப்போ கண்ட்ரக்டர் பாருங்கள் நிறைய பணம் என்னாலும் அவராக கொண்டு போகிறாரு தான் கொண்டு போகிறாரு இந்த மாதிரி ஆறு கூடையவர் ரெண்டில் இருந்தால் மற்றவங்க தனம் நம்மளிடம் புரளக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம் மீனராசிக்கு ஏழாம் இடத்துல கேது ஆனாலும் இருக்க கேதுவை குரு பார்வையிடுவதால் கேது ஏழில் இருந்து தடையை உண்டு பண்ண மாட்டார் தோஷத்துக்கு பதில் யோகத்தை தான் தருவார் ஏழாம் இடம் களத்திரஸ்தானம் ஏழுக்குடைய குருவே ஏழை பார்ப்பதால் இதுவரை வராத திருமண பாக்கியம் இப்பொழுது மீனராசிக்கு நல்ல வரனாக அமையும் கணவன் மனைவி பிரச்சனையில் இருந்த பிணக்குகள் இந்த குறுப்பெயிற்சிக்கு அப்புறம் மாறி ஏன்னா மீனராசிக்கு ஏழில் கேது இருந்தார் அவர் ஸ்தானத்தில் நல்ல ஒரு உடன்பாடு கொடுக்காமல் சண்டை இருக்கும் இப்போ குரு பயிற்சியான உடனே ஏழாம் இடத்தை பார்த்துட்டாரு அதனால் இதுவரை கணவன் மனைவிக்குள்ளே இருந்த மீனராசிக்குள்ள குடும்ப சச்சரவுகள் அனைத்தும் தீர்வு காணப்படும் எட்டாம் இடம் மீனத்துக்கு எட்டாம் இடம் ஆயுள்ஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானம் அப்போ எட்டாம் இடத்துக்குரியவர் சுக்ர பகவான் அவர் ரெண்டில் அமர்ந்துருக்கிறாரு எட்டு கூடியவர் ரெண்டில் அமர்ந்தாலும் எட்டையே பார்க்குறாரு அப்போது எட்டாம் இடங்கிறது அதிர்ஷ்டஸ்தானம் இந்த அதிர்ஷ்டஸ்தானாவது அதிர்ஷ்டஸ்தானத்தை பார்ப்பதால் மீனராசிக்காரர்கள் அதிர்ஷ்ட சம்பந்தமான முயற்சிகள் வெளி மாநிலங்களில் லாட்டரி எடுப்பது ஷேர் மார்க்கெட்டில் தொழில் பணம் முடக்குவது இதெல்லாம் உங்களுக்கு வெற்றியை தரும் ஒம்பதாம் இடம் பாக்யஸ்தானம் மீனராசிக்கு பாக்யாதிபதி செவ்வாய் அவர் தன் ராசியிலே அமர்வது மிக மிக சிறப்பு கேந்திராதிபதி கோணம் பெறுவதால் மிக ஒரு ஒரு உன்னதமான காலம் தந்தையால் பாக்கியம் கிடைக்கும் ஒன்பதாம் இடம் என்பது கோவில் அப்போ மீனராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாளை காசிக்கு போகணும் சார் ராமேஸ்வரத்துக்கு போகணும் சார் நிறைய கோவில் வழிபாடு பண்ணணும் இருந்தேன் எனக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னிங்கன்னா இந்த ஆண்டு சிறப்பாக பயன்படுத்திக்கிங்க மீனராசிக்கு ஒம்பது கூடிய செவ்வாய் உங்கள் ராசியில் ராகுடன் அமர்ந்திருக்கிறாரு ராகுன்னா ட்ராவல் ஒம்பதாம் இடம்னா கோவில் அப்போ ட்ராவல் பண்ணி நிறைய கோயிலுக்குள்ள உங்களை பார்க்கக்கூடிய அமைப்பு மீனராசிக்கு இருக்கு சார் நான் ஒரு பதினஞ்சு நாள் காசிக்கு போகிறேன் சார் போகலாம் பத்து நாள் ராமேஸ்வரம் சார் போகலாம் அனைத்தும் சிறப்பாக உங்கள் மனதுக்கு நிம்மதி தரும் விதத்தில் அமையும் ஏன் இது நான் கொடுக்கும் அப்படின்னா மீனராசிக்கு பன்னெண்டு கூட பன்னெண்டுலேயே ஆட்சிப்படுற பாருங்க அப்போ நீங்கள் விரைய பண்ணணுமா இல்லையா அப்போ ஒம்பது கூட ஒரு ராசியிலே இருந்து பன்னெண்டு ஒரு பண்ணிலே இருந்தால் சுபவரயமாக பண்ணணும் அப்போ வழிபாடு ஊர் சுற்றல் யாத்திரை புண்ணிய நதி இதெல்லாம் நடக்கும் அப்போது மீனராசிக்காரங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தாய் தந்தையரை காசி ஆமேசத்துக்கு அனுப்புங்க அதனால் உங்களுக்கு புண்ணியம் பேர் புகழ் அனைத்தும் கிட்டும் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் மீனராசிக்கு பத்தாம் இடத்து அதிபதி குரு பகவான் அவர் மூணில் அமர்ந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார் குடையவர் ஒம்போதை பார்ப்பது அற்புதமான அமைப்பு ஒம்பது பத்து தர்ம கர்மாதிபதி யோகம் அப்போ பதினோராம் இடத்தேதி பன்னெண்டுக்கு போகக்கூடாது பதினோராம் இடத்தேதி பன்னெண்டுக்கு போனால் என்ன நடக்கும் கேட்டிங்கன்னா நம்ம லாபங்கள்லாம் விரயமாகும் அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா சுப விரயமாக ஆக்கிடணும் லாபம் போகும்போது தெரிஞ்சுக்கிட்டோம் அதை சுபவரயமாக ஆக்கிடுவோம் ஒரு அசட் வாங்குங்க ஒரு வண்டி வாங்குங்க ஒரு கல்யாணம் பண்ணுங்க ஒரு கிரகா பிரவேசம் பண்ணுங்க அப்ப இதெல்லாம் சுபகிரம் தானே பதினொன்று கூட பண்ணலாம் ஆஸ்பத்திரிக்கு போய் மருந்து வாங்கி பண்ண வேண்டாம் இப்படி மீனராசிக்காரங்களுக்கு அனைத்தும் வெற்றிகரமாக அமையும் மீனராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வம் மீனராசிக்கு ஒன்போது குடையவர் செவ்வாய் அவர் வாங்கிய நட்சத்திரம் உத்திரட்டாதி உத்திரட்டாதி என்றால் நான் மீண்டும் கூறியிருக்கிறேன் திருப்பதி அப்ப வாய்ப்பு கிடைக்கிறவங்க மீனராசிக்காரங்க இவ்வாண்டு திருப்பதி சென்று வந்தால் உங்கள் வாழ்க்கையில் திருப்பம் இருக்கும் அனைவருக்கும் நன்மை நடக்கும் நன்றி வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்